அனைவருக்கும் வணக்கம். சேவலை கனவில் கண்டால் என்ன பலன் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இரண்டு சேவல்கள் ஒரே இடத்துல அமைதியாக இருப்பதாக கனவில் கண்டால் உங்கள் மனதில் உள்ள கவலைகள் அனைத்தும் மாறப்போகிறது என்று அர்த்தம். இனிய செய்திகள் வந்து சேரும். இரண்டு சேவல்கள் சண்டையிடுவதாக கனவில் கண்டால் தன் மேலதிகாரி தன்னிடம் கோபத்தை காட்டும் ஒரு சம்பவம் நடைபெறப் போகிறது என்று அர்த்தம். சேவல் கூவுவதைப் போல கனவில் கண்டால் உங்கள் வாழ்க்கையில் உயரப் போகிறீர்கள். உங்கள் வாழ்க்கையில் நடைபெற்று வந்த கஷ்ட நஷ்டங்கள் விலகி உங்கள் வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சிகரமானதாக மாறப்போகிறது என்று அர்த்தம். ஒரு சேவல் உங்கள் வீட்டின் முன்புறத்தில் உலாவுவதாக கனவில் கண்டால் இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் புதிய மாற்றம் ஏற்படுவதற்கான ஒரு திட்டத்தை உருவாக்கிவிட்டீர்கள் என்று அர்த்தம். குடும்பத்தில் ஒரு சந்தோஷமான காரியம் நிகழ உங்களாலோ அல்லது உங்கள் உறவினர்களாலோ ஒரு திட்டம் வகுக்கப்பட்டுள்ளது. அதன் காரணமாக உங்கள் இல்லத்தில் ஒரு சுப காரியமும் நடைபெறப் போகிறது என்று அர்த்தம். நன்றாக பருத்த ஒரு சேவல் எங்கிருந்தோ ஓடி வந்து உங்கள் வீட்டில் புகுந்து கொண்டதாக கனவில் கண்டால் உங்களுக்கு கூடிய சீக்கிரம் ஒரு யோகம் கிடைக்கப் போகிறது என்றும் அதன் காரணமாக உங்களுக்கு ஒரு பெரிய பணத்தொகை கிடைக்கப் போகிறது என்றும் அர்த்தம். உங்கள் கஷ்டங்கள் அனைத்தும் வீங்கி உங்கள் வாழ்க்கையிலேயே புதிய மாற்றம் ஏற்பட்டு எல்லா வசதிகளுடனும் சுகமாக வாழப்போகிறீர்கள் என்று அர்த்தம். பொதுவாக மனிதனுக்கு கனவுகள் வருவது இயல்பு. அவை அனைத்தும் ஆழ் மனதின் சிந்தனைகள் மட்டுமே. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். மேலும் இந்த மாதிரி பல பயனுள்ள தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்க எங்கள் சேனலை Subscribe பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.